தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் அவர்தாம் பெரியார். தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாள் விழாவாகவும் புதுமை இலக்கிய தென்றலின் 1006வது நிகழ்வாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் இந்த பெரியார் திடலில் என்னுடைய முதல் பேச்சு இதுதான் என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தபடியாக நெறியாளராக இருக்கக்கூடிய வழக்குரைஞர் குமாரதேவன் ஐயா அவர்களே மற்றும் எனக்கு பின்னால் பேச இருக்கக்கூடிய தோழர்களே மற்றும் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரியாரின் தொண்டிலே தலையாய பணியாக இருப்பது மூட நம்பிக்கை ஒழிப்பா, பார்ப்பன ஒழிப்பா, ஜாதி ஒழிப்பா, பெண்ணடிமை ஒழிப்பா என்று கேட்டால் எல்லாமே தலையாய பணிதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா முதன்மையாக பணியாகவும் பெரும்பான்மையாக அவர் கூறிய கருத்துக்களும் ஆகட்டும், பெரும்பான்மையாக அவர் போராடிய களமும் ஆகட்டும் சாதி ஒழிப்பு தான். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, அவர் குழந்தை பருவத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு போகும்போதே அவங்க வீட்டுல சொல்லி அனுப்புவாங்களாம், ஆசிரியரிடம் நீங்க தண்ணி குடிக்கணும் அப்படின்னா ஆசிரியர்கிட்ட வாங்கி தண்ணி குடிங்க, தனியா இருக்க குடத்துல தண்ணி குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. ஆனா பெரியார் என்ன பண்ணுவார் அப்படின்னா, பொது குடத்திலிருந்து தான் தண்ணி எடுத்து குடிப்பார். அப்படி சிறு வயதிலிருந்து அவருடைய சாதி ஒழிப்பு சிந்தனை என்பது ஆழ்ந்து அவர் மனதில் பதிந்தன் விளைவாக தொடர்ச்சியாக ஈரோடு நகரமன்ற தலைவராக ஆகும்போது குடிநீர் குழாய் இணைப்பு வந்து கொடுக்குறாங்க. அதாவது இந்தியாவிலேயே முதல் முறையா குடிநீர் இணைப்பு கொடுத்தது ஈரோடு மாவட்டத்தில் தான். அப்படி கொடுக்கும் பொழுது தாழ்த்தப்பட்டவர்களுடைய தெரு வழியாக குழாய் வருகிறது, வரக்கூடாதுன்னு அங்க உயர் சாதியை சேர்ந்தவங்க எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா தந்தை பெரியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, தண்ணி வேணுன்றவன் குடிக்கட்டும், வேணான்றவன் நாக்கு வறண்டு சாகட்டும், அதுதான் பெரியார். அதன் மூலியமாக கொண்டு போய் சேர்க்கிறாரு. அதற்கு பிறகு அவங்க பெரியாருடைய அன்னையார என்ன பண்றாங்க அப்படின்னா, தீட்டு கழிக்கணும்னு சொல்லி ஒரு பார்ப்பனை வச்சு தீட்டெல்லாம் கழிப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தபடியாக அடுத்து அப்படி மாதிரி சாதி ஒழிப்பு பேசிக்கிட்டே இருக்க பெரியார் வைக்கம் போராட்டம் 1924ல வைக்கம் போராட்டம்.
ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இந்தியாவிலேயே தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தெருவிலே நடக்க உரிமை இல்லை என்பதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டமாக களம் கண்டவர் தந்தை பெரியார். அதனால்தான் அவர் வைக்கம் வீரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சாதாரணமான போராட்டம் இல்ல, கிட்டத்தட்ட 603 நாட்கள் மேல் நடந்த போராட்டம். அதுல கலந்து கொண்ட பெரியார் 2 முறை கைது செய்யப்படுறாரு. முதல் முறை கைது செய்யும் போது 31 நாட்கள் சிறையில் அடைக்கிறாங்க. மறுபடியும் இரண்டாவது முறை கைது செய்யும் போதுதான் பெரியார் அவர்கள் சங்கிலியால கட்டி கல் உடைக்கப்படும். இதை வந்து பெரியார் கூட பதிவு பண்ணல. அங்க இருக்கக்கூடிய கேசவ மேனன் அப்படின்றவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, கழிஞ்ச நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல வந்து குறிப்பிடுறார், பெரியார் கல்லுடைத்தார். யாருக்காக என்றால் ஒடுக்கப்பட்ட சமூகம் தெருவிலே நடக்க முடியவில்லை, அவர்கள் நடக்க வேண்டும் என்ற உரிமை குரலுக்காக பெரியார் கல்லுடைத்தார். அடுத்தபடியாக அதே ஆண்டுல சேரன்மாதேவி குருகுல போராட்டம். அந்த குருகுலத்துல என்ன நடந்தது? தனியா வந்து பார்ப்பனருக்கு தனி உணவு, நம்ம மாதிரி பார்ப்பனர் அல்லாதவருக்கு தனி உணவு, தனி தண்ணி, அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற உணவு நல்ல ஃப்ரெஷ்ஷான உணவா கொடுக்குறாங்க, நம்மளுக்கு பழைய சோறை கொடுக்குறாங்க. இதை எதிர்த்து சேரன்மாதேவியிலே போராட்ட களம் கண்டவர் தந்தை பெரியார். இதுவும் சாதி ஒழிப்பு தான். சாதி ஒழிப்பிற்காகவே பெரியார் வந்து மிகப்பெரிய இதெல்லாம் பண்ணார். அடுத்தபடியாக மிக முக்கியமாக காங்கிரஸ், இதெல்லாம் காங்கிரஸ் எதிர்க்கும் போது நடந்தது. காங்கிரஸை விட்டு வெளியே வந்தப்புறம் சுயமரியாதை இயக்கம் காண்றார் பெரியார். 1929 செங்கல்பட்டு மாநாடு. அந்த செங்கல்பட்டு மாநாட்டுல பல தீர்மானங்கள், மிக முக்கியமான தீர்மானம், இன்று அளவுக்கும் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு தீர்மானம் என்றால், பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஜாதியை நாங்கள் இதோடு ஒழிக்கிறோம் என்று சொல்லி ஈவே ராமசாமி நாயக்கர் என்னும் நான் இனி ஈவே ராமசாமி என்று அழைக்கப்படுவேன் என்று போட்ட தீர்மானம் இருக்கிறது. இது இந்தியா முழுமைக்கும் இன்று அளவுக்கும் எந்த மாநிலத்தும் இல்லாத ஒரு தீர்மானம் போட்டதன் விளைவு தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா பேருக்கு பின்னாடி ஜாதி போட்டது. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை என்றால் அதுக்கு ஒற்றை காரணம் தந்தை பெரியார், தந்தை பெரியார் மட்டுமே. அடுத்தபடியாக அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுயமரியாதைக்கும் அது குலக்கல்வி திட்டம். ராஜாஜி அவர்கள் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர்றார். குலக்கல்வி திட்டம்னா என்ன? பாதி நேரம் படிப்பு, பாதி நேரம் ஜாதி தொழிலை கத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஆனா தந்தை பெரியார் என்ன சொல்றாரு? இதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா, எல்லாம் எடுத்து வச்சுக்கங்க. என்ன எடுத்து வச்சுக்கோங்க? பெட்ரோலையும் தீப்பந்தத்தையும் எடுத்து வச்சுக்கங்க, சொல்லும் போது அக்ரஹாரத்தை கொளுத்திருங்கன்னு சொல்றாரு. ஆனா அவர் கொளுத்தல. இருந்தாலும் அந்த குலக்கல்வி திட்டம் என்பது மீண்டும் வருணாசிரம தர்மத்தை, ஜாதியத்தை நிலைநாட்டுவதற்காக கொண்டு வரக்கூடிய திட்டம். நம்ம பசங்கள்லாம் படிக்கணும், ஆகவே குலக்கல்வி திட்டத்தை ஒழித்தே ஆக வேண்டும் என்று தந்தை பெரியார் எடுத்த போராட்டத்தின் விளைவாக ராஜாஜி ஆட்சியை இழந்து போனார். குலக்கல்வி திட்டம் ஒழிக்கப்பட்டது. காமராஜர் அவருடைய முதலமைச்சராக்கியதன் விளைவாக 6000 பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டது தந்தை பெரியாரால். அடுத்தபடியாக இது மட்டுமல்ல, முதல் சட்ட திருத்தம் 1950ல தந்தை பெரியார் தான் முதல் சட்ட திருத்தம் கொண்டு வர்றாரு. இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்காக சட்ட இங்கே போராடிய போராட்டத்தின் விளைவாக 51இல் முதல் சட்ட திருத்தம் கொண்டு வருகிறது என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் நாடாளுமன்றத்திலே பதிவு செய்கிறார். இது தமிழ்நாட்டில் நடந்த போராட்டத்தின் விளைவாக, அதற்கு காரணம் தந்தை பெரியார். இது மாதிரி பெரியார் அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு கருத்துக்களை, பெண்ணடிமையாகட்டும், பார்ப்பன எதிர்ப்பாகட்டும், இதையெல்லாம் சொல்லிக் கொண்டு வந்திருந்தாலும் போராட்ட களங்களில் அவர் கண்ட பெரும்பான்மையான போராட்ட களம் பார்த்தீங்கன்னா சாதி ஒழிப்புக்கான போராட்டம் தான் அவர் முன்னெடுத்தது அடிப்படையானது. இந்த எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் அது பார்ப்பன எதிர்ப்பாகட்டும், மூடநம்பிக்கையாகட்டும், பெண்ணடிமையாகட்டும், இது எல்லாமே அடிப்படையா எங்க இருந்து வருது அப்படின்னா சாதிய சிந்தனையிலிருந்து தான் வருது அப்படின்ற ஒற்றை காரணத்துக்காக தான் சாதியை எப்பாடு பட்டேனும் உயிரை கொடுத்தேனும் ஒழிப்பேன் என்பது தந்தை பெரியாரின் கருத்து. அதனுடைய விளைவாக 1957 நவம்பர் 26 உலக வரலாற்றிலேயே ஒரு நாட்டினுடைய சட்டத்தை சட்ட போராட்டத்தின் விளைவாக எரித்த ஒரே தலைவர் தந்தை பெரியார் தான். அறிவிக்கிறாரு. நவம்பர் 3ஆம் தேதியே ஒரு மாநாடு போட்டு, தஞ்சையில் ஒரு மாநாடு போட்டு அறிவிக்கிறாரு, தோழர்களே எல்லாம் கலந்துக்குங்க, இந்த மாநாடு மிக முக்கியமான மாநாடு, சாதியை பார்க்கக்கூடிய பிரிவுகளை நாம் கொளுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த சாதி தான் மனிதனை பிரிக்கிறது, ஒருவன் மேலானன் என்றும் கீழானன் என்றும் பிரிக்கிறது. ஆகவே இந்த சாதி ஒழிப்பு என்பது இந்த சட்டத்தை எரிப்பதன் மூலமாக நாம் அரசுக்கு விடுக்கக்கூடிய எச்சரிக்கைன்னு சொல்றார். முதல்ல 15 நாள் கெடு கொடுக்கிறார். 15 நாளுக்குள்ள இந்த சட்டத்தை திருத்துங்க, இல்லை என்றால் சட்ட எரிப்பு போராட்டம் நடைபெறும். அதுக்கப்புறம் நாடாளுமன்றத்தை விவாதிக்கும் போது சட்டத்தை எரித்தால் என்ன தண்டனைன்னு சட்டத்திலே இடம் கிடையாது. அதற்கு பிறகாக நாடாளுமன்றத்தில் சொல்றாங்க, பெரியாரை வந்து இரும்பு கூண்டில் அடைக்கணும், பெரியாரை வந்து சிறையில போடணும், அவரை வந்து விடக்கூடாது, 3 வருஷம் 10 வருஷம் தண்டனை கொடுக்கணும், பல்வேறு விதமான இது போய்கிட்டு இருக்கு, பேச்சு போய்கிட்டு இருக்கும்போது பேரறிஞர் அண்ணா தான் சொன்னார், பெரியாரை நாங்கள் சிரித்து பார்த்திருக்கிறோம், அழுதும் பார்த்திருக்கிறோம், கோபப்பட்டும் பார்த்திருக்கிறோம், ஆனால் ஒரு நாளும் பெரியாரை பயந்து நாங்கள் பார்த்ததே கிடையாது. பெரியார் சொன்னதை செய்வார் என்று சொன்னார் அண்ணா சொன்னார். பெரியார் 1957 நவம்பர் 26 சட்டத்தை எரித்தார். ஏறத்தாழ 10,000 தோழர்கள் மேல அரெஸ்ட் ஆனாங்க.
அரெஸ்ட் ஆகி 3000 தோழர்களுக்கு 6 மாதம் முதல் 3 வருடம் வரை கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்பட்டது. மிக முக்கியமா பெரியாருடைய போராட்டம் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, பெரியாருடைய தொண்டர் என்பதற்கு நாம் மிக பெருமைப்பட வேண்டும். இந்த போராட்டத்துல மணல்மேடு வெள்ளைச்சாமி மற்றும் பட்டுக்கோட்டை ராமசாமி இந்த இருவர் வந்து திருச்சியிலே வந்து திருச்சி சிறையிலே மரணம் அடைகிறாங்க. திருச்சி சிறையிலே போயிச்சிடறாங்க. அன்னை மணியம்மையாருடைய போராட்டத்தினுடைய விளைவாக அவருடைய உடல் மீண்டும் ஊர்வலமாக பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் முன்னிலையில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு மரியாதை செய்யப்பட்டது என்றால் இந்த போராட்டத்தினுடைய விளைவு சாதியை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கம்தான். அது மட்டும் இல்லை, பல்வேறு விதமான ஆட்கள் இருக்கிற மாற்றுத்திறனாளிகளாகட்டும், கர்ப்பிணி பெண்களாகட்டும், பல்வேறு எல்லாருமே ஒட்டுமொத்த வயதானவர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த போராட்டத்துல கலந்து கொள்றாங்க. கிட்டத்தட்ட 18 பேரை உயிர் பலி வாங்கியது இந்த போராட்டம். 5 பேர் சிறையிலேயே சாவறாங்க. 13 பேர் சிறையிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா உடல் நல குறைவால் இறந்தார்கள். சாதி ஒழிப்பிற்காக 18 பேரை உயிர் வாங்கிய ஒரு போராட்டத்தை நடத்திய ஒரே தலைவர் தந்தை பெரியார். அடுத்தது இந்த மாதிரி நிறைய போராட்டங்களை பெரியார் வந்து சாதி ஒழிப்பிற்காக முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி தந்தை பெரியாரின் இறுதி கட்டம், இறுதியிலே தந்தை பெரியார் போட்ட மாநாடு பார்த்தீங்கன்னா இதே பெரியார் திடல்ல டிசம்பர் மாசம் 8ஆம் தேதியும் 9ஆம் தேதி போட்டிருக்காரு 1973ல. அதுல சொல்ற ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட், முக்கியமான ஸ்டேட்மெண்ட் தான், சாதி என்பது எந்த இடத்திலும் இல்லாது செய்யப்பட வேண்டும், நடப்பிலும் இல்லாது பார்த்து கொள்ளப்பட வேண்டும், சாதி உணர்ச்சி அறவே மறையும்படி செய்ய வேண்டும், இதனை வெறும் மனமாற்றத்தால் மட்டுமே செய்ய முடியும் என்று தத்துவார்த்தம் பேசி காலம் கடத்தாமல் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது, அதனை எந்த ரூபத்தில் கடைபிடித்தாலும் அது சட்ட விரோதம் என்று அரசியல் சட்டத்தின் 17வது விதி கூறுகிறதே, அவ்விதியில் உள்ள தீண்டாமை என்பதற்கு பதிலாக சாதி என்ற சொல்லை மாற்றி சாதி ஒழிப்பே அரசியல் சட்டம் பிரகடனப்படுத்துவதாக அமைய வேண்டும் என்பதுதான் பெரியாரின் இறுதி. இறுதியாக சொல்லி இறுதியாக ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். தந்தை பெரியார் சொன்னார், உங்களை எல்லாம் சூத்திரனாக விட்டுவிட்டு நான் இறக்கிறேனே என்று மிக வருத்தத்தோடு சொன்னார். அவருடைய எண்ணம் முழுவதும் சாதி ஒழிப்பே சாதி ஒழிப்பே என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஏதோ புதிய பேச்சாளர் அப்படின்னு சொன்னாரு. நிறைய வந்து பெரியார் சொல்லிட்டாரு, நிறைய தடவை புதிய பேச்சாளர், அவ்வளவுதான். பேசுறதுக்கு பேசுங்க, நல்ல ஒரு தேர்ந்த பேச்சாளருக்குரிய லாவகம் நளினம். ஆரம்ப கட்டத்திலே நண்பர் பெரியார் சொல்ல தான் பேசுவார், இப்படிதான் ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் பெரிய பேச்சாளர் இருக்கிற அதே அளவுக்கு அந்த பழைய டோன் கேட்ட மாதிரி என்ன ஒரு உணர்வு எனக்கு வந்திருக்கிறது.
எப்ப தீர்ப்பு சொல்லிதான் நினைக்கிறேன். அநேகமா அவங்க ரெண்டு பேரையும் விட்டுடலாமா, பேசாம
இல்லைங்க, கேட்டுருவோம். அவங்க என்ன சொல்றாங்க கேட்டுருவோம்.
விட்டுலாமா? என் மன்றம் என்ன சொல்றது அதை வந்து நான் கேட்டுக்கிறேன். ஆக ரொம்ப அருமையா சொன்னார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் தந்தை பெரியார் வந்து அழிச்சிட்டு வந்தது, ஜாதி ஒழிப்புக்காக அவர் செஞ்சது, இறுதியா அவர் வந்து என்ன கூட்டம் போட்டாரு, நடுவில் வந்து 1957 நடந்த சம்பவங்கள் இல்லை பார்க்கும்போது இது ஒரு வரலாற்று நடைப்பயணம் போயிட்டு வந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து நமக்கு உருவாச்சு. இப்படிப்பட்ட தம்பிகள்லாம் இயக்கத்தில் கிடைத்திருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பேறு என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவர் மென்மேல் வளர வேண்டும் என்று வாழ்த்தி, வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் பார்ப்பன ஆதிக்க ஒழிப்பு என்பதை பற்றி.